நான் எப்படி கேக்குறதுன்னு தெரியலையே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
சொல்லுங்க. வெக்க வெக்கமா வருதா? ஐயோ வெக்க வெக்கமா வருதுங்களா?
ஆண்கள் வந்து எங்கெல்லாம் வந்து தொட்டா அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகள் அதிகமா வரும். ஆனா இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு எப்படி ஒரு எருமாடு மாதிரி இருக்காங்க.
யாருக்கு தெரிய மாட்டேங்குது? யாருக்கு தெரிய மாட்டேங்குது? எந்த ஒரு பெண்ணுமே ரொம்ப அதிகமா பூ வைப்பாங்க. நான் ஆண்களுக்கு முதல்ல மூடு ஏற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. sex பண்ணும் போதே பாயிண்ட் எந்த இடத்துல தொட்டா வைக்கப்படுறியாமா?
ம். ஆமா சார்,
sex இல்லாம இந்த உலகமே இல்லை.
கண்டிப்பா சார்.
யார் ஒருவர் செக்ஸை தப்பா நினைக்கிறீங்களோ அவங்க நாலேஜ் இல்லாதவங்கன்னு அர்த்தம். மனிதன் நிம்மதியா நல்லா சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், 4 பேர் புகழ் பணம் எல்லாம் வருதுன்னா அவன் செக்ஸ்ல நல்லா இருக்கான்னு அர்த்தம். அதே அவன் ரொம்ப தோல்வி அடைகிறான்னா செக்ஸ்ல ஃபெயிலியர் ஆனவன்னு அர்த்தம்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகனா. இது Thalayanai Mandhiram. Doctor வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நல்லா சிரிங்க, சிரிச்சாவே நீங்க அழகா இருக்கீங்க.
நல்லா சிரிக்கிறேன் டாக்டர். Thank you.
சொல்லுங்க,
இல்லை நான் எப்படி கேக்குறதுன்னு தெரியலையே, எனக்கு வெக்க வெக்கமா வருது
என்ன கேக்குது, என்ன கேட்க போறீங்க சொல்லுங்க. வெக்க வெக்கமா வருதா? ஐயோ வெக்க வெக்கமா வருதுங்களா? சகானாவுக்கு வெக்க வெக்கமா வருதுன்னா நல்லா பாத்துங்க, ஏதோ முக்கியமான கேள்விதான் கேட்க போகுது. அந்த வெக்க வெக்கமான கேள்வி என்னன்றதை நான் இப்ப கேக்குறேன், சொல்லுமா சகானா.
சார். இப்போ வந்து பெண்களுக்கு வந்துட்டு அதாவது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால இருக்கும் ஆண்கள் வந்து எங்கெல்லாம் வந்து தொட்டா அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகள் அதிகமா வரும், அதை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது பெண்களுக்கு எங்கெங்க உணர்ச்சி பாகங்கள் இருக்கு?
ஆமா சார், ஆமா சார். ஆனா இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாமலே அப்படியே இருக்காங்க. ஒரு எப்படி ஒரு எருமாடு மாதிரி இருக்காங்க எல்லாருமே தான் சார்.
யாருக்கு தெரிய மாட்டேங்குது? யாருக்கு தெரிய மாட்டேங்குது? ஆமா, அதாவது பெண்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
பெண்களுக்கு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது சார். ஆமா, பெண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ வந்தோமா இருந்தோமா போனோமா அப்படின்ட்டு இருக்காங்க.
வந்தமா இந்தமா போனோமா அப்படின்ட்டு
ஆமா, நிறைய பேர் வந்து அது பாவம் தெரியாமலே வயசாகி போயிடுது. நீங்க சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல.
அதே வயசுலயே கிடந்துடுறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
வணக்கம். சகானா கேட்கிற கேள்வி, உச்சந்தலையிலிருந்து உள்ளகால் வரையும் உள்ள உடல் பாகங்கள் பெண்களுக்கு, நான் சொல்றது பெண்களுக்கு எந்த இடத்துல உணர்ச்சிகள் அதிகமா இருக்கும், அது எங்க உணர்ச்சிகள் இருக்கிற இடத்த வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கிற கேள்வி. நிறைய பெண்களுக்கு இந்த டவுட்டு கிடையாது, நிறைய ஆண்களுக்கு தான் டவுட்டு. ஏன்னா பெண்கள் தான் வந்து நீங்க எந்த இடத்துல தொட்டு முத்தம் கொடுத்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம், மார்பகத்தை சுவைத்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம், பெண் உறுப்பை சுவைத்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம் தான். அவங்களுக்கு அதுல வந்து கவலையே இல்லை. எங்க உணர்ச்சி இருக்குன்னு அந்தந்த பெண்களுக்கு ஆண்கள் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அப்பதான் பெண்கள் சுகமாவாங்க.
Okay sir.
என்னை பொறுத்த வரைக்கும் 5 விதமான பெண்கள் இருக்காங்க.
ம்.
ஒரு சில பெண்களுக்கு தலையில பூ வச்சு அந்த கணவனுக்கு அந்த பூ மூலியமா ஒரு மோகத்தை உண்டாக்கி அதுல வந்து sex பண்ணணும்னு தோணும். அதால பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெண்ணுமே ரொம்ப அதிகமா பூ வைப்பாங்க. பெட்ரூமுக்கு போகும்போது கூட பாத்தீங்கன்னா அதிகமா மல்லிகைப்பூ, வாசனை பூ வச்சுன்னு தான் போவாங்க.
மல்லிகைப்பூ.
நான் ஆண்களுக்கு முதல்ல மூடு ஏற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. கூந்தல்ல அதுல அந்த காலத்துல கூட பார்த்துருப்பீங்க, கூந்தல்ல வாசனை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கூட வந்து பாருங்க. அது மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த வாசனை திரவியத்துல மூடு ஏறும். அதால வந்து பெண்கள் நிறைய பூ வச்சுன்னு போவாங்க. சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து மார்பகத்தை சுவைத்தாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அது ஆண்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. sex பண்ணும் போதே பாயிண்ட் எந்த இடத்துல தொட்டா ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க, வேகமா இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப வெக்கப்படுறியாமா?
ஆமா சார்.
ரொம்ப வெக்கப்படுறாங்க. அதாவது இது வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி, வீட்டுக்கு வீடு இது இல்லாம உலகமே இல்லை.
வாசப்படி. கண்டிப்பா சார்.
யார் ஒருவர் நேர்களே நீங்க செக்ஸை தப்பா நினைக்கிறீங்களோ அவங்க நாலேஜ் இல்லாதவங்கன்னு அர்த்தம். நான் சொல்லுவேன், sex இல்லாம இந்த உலகமே இல்லை.
கண்டிப்பா சார். ம். ஆமா சார்.
இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் எப்படி உருவானாங்க? இந்த செக்ஸால தான்.
ஆமா.
இந்த செக்ஸ்லாம் உலகம் இருக்கா?
இல்ல.
மனிதன் நிம்மதியா நல்லா சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், நாலு பேரு புகழ் பணம் எல்லாம் வருதுன்னா அவன் செக்ஸ்ல நல்லா இருக்கான்னு அர்த்தம். அதே அவன் ரொம்ப தோல்வி அடைகிறான்னா செக்ஸ்ல ஃபெயிலியர் ஆனவன்னு அர்த்தம்.
இப்படி வேற இருக்குங்களா சார்?
ஆமா, sex என்பது ஒரு ஆணுக்கு அது ஸ்டாண்டர்டா இருந்துச்சு அப்படின்னா அவன் எல்லாத்தையும் வென்று வந்துடுவான்.
ம்.
எங்க வேணாலும் வெற்றியோட தான் வருவான்.
இப்ப வெற்றியோட இருக்கிறவங்க எல்லாம் வந்து செக்ஸ்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க மட்டும்தான்.
செக்ஸ்ல நல்லா இருக்கிறான்னு அர்த்தம். ஆனா தோல்வி அடைகிறவங்க கண்டிப்பா, இப்போ உதாரணத்துக்கு மனைவி வாங்க என் கூட சந்தோஷமா இருங்கன்னு கூப்பிடுது.
ம். ம்.
கணவன் எனக்கு முடியலம்மா, எனக்கு முடியலம்மா, அந்த சக்தியே இல்லைம்மா அப்படின்றான். அப்ப அது அவனுக்கு அந்த மனிதனுக்கு அசிங்கம். ஐயோ நம்ம பொண்டாட்டி கூப்பிட்டு பொண்டாட்டிட்ட போகலையே, நம்மளுக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கும்.
போக முடியலையே. ம்.
பொண்டாட்டியை வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவாப்ல. அவருக்கு சந்தேக புத்தியோட தான் வேலைக்கு போவாப்ல. ஐயோ பொண்டாட்டி நம்மளை கூப்பிச்சு போல, அந்த எண்ணங்கள் உருவாகும்.
ம்.
யாருக்கு உருவாகும்? ஆண்களுக்கு உருவாகும்.
ஆண்களுக்கு. ம்.
ஆனா அவங்க நல்லவங்க தான். ஆனா இவருக்கு என்ன உருவாகும்? பொண்டாட்டி வந்து திருப்திப்படுத்தலையே, ஐயோ பொண்டாட்டி ஏதாவது தப்பாயிடுமோ, தப்பா எங்கேயா போயிடுவாங்களோ, இந்த எண்ணங்கள்லாம் யாருக்கு வரும்?
ம். ம். ஆண்களுக்கு.
சரியான முறையில sex பண்ணாத ஆண்களுக்கு வரும். ஆனா மனைவி வந்து தங்கத்தின் தங்கம், அவங்க வந்து கணவனே கண் கண்ட தெய்வம் தான் வாழறாங்க.
ம்.
ஆனா கணவன் என்ன பண்றாரு? சந்தேகப்படுவார். எதனால சந்தேகப்படுவார்? இவரு உள்ள உடம்பு பிரச்சனைக்கு இவர் பொண்டாட்டி மேல சந்தேகப்படுவார்.
பொண்டாட்டிக்கு மேல சந்தேகம். ம்.
அதனால சொல்றேன் நான், பெண்களை பொறுத்த வரைக்கும் 5 விதம்.
ம்.
மல்லிப்பூ வச்சுக்குவாங்க கணவனை கவர் பண்றதுக்கு, புரியுதுங்களா?
ம்.
ரெண்டாவது, உடைகள் பார்க்கும் போதே கணவனுக்கு மூடு ஏத்துற மாதிரியே வீட்டுல உடை போடுவாங்க.
அட்ராக்டா இருக்கிற மாதிரி.
ஆமா, பல விதம் உண்டு.
ம். ம்.
அதே மாதிரியே கணவன் வந்து இல்லறத்துல மனைவி கிட்ட படுக்க போகும்போது சில விதமான பெண்களுக்கு சில விதமான இடத்துல உணர்ச்சிகள் உண்டு.
ம். ம்.
ஒரு சிலர் ஆடையை கலைந்து தான் sex பண்ணணுன்ற ஆண்கள்லாம் இருக்காங்க, பெண்களும் இருப்பாங்க. சில பெண்களுக்கு அது ஒத்துக்கவே மாட்டாங்க.
சில பெண்கள் வந்து ஆண்கள் சொல்லுவாரு, இந்த பொசிஷன் படு அப்படின்னு சொல்லுவாங்க. யோ போயா தூர, இது ஒரு வேலையை உனக்கு எங்கேயா கத்துன்னு வந்த அப்படின்ற எண்ணங்களை உருவாகும். பொசிஷனும் இருக்கு, இப்படி படுத்தாதான் ஒரு ஆண் சுகமா இருப்பா, ஒரு பெண் சுகமா இருப்பான்னு. அது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஆண்கள் இருக்காங்க. இப்படி படு அப்படின்னோடனே பெண் கேட்பா, எங்க ஏதோ புதுசு புதுசா இருக்குன்னு.
ம்.
அவர் சொல்லிடுவாரு, அவர் சொல்லுவாரு, எப்படி தப்பி பார்ப்பாரு, நான் டிவியில பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன், இப்படி படுத்தா நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க, இப்படி செஞ்சா நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க, அப்படியே மாத்திடுவாரு.
இதோட சண்டை வரும். ம்.
அந்த அம்மாவை நம்பிடும். ஆனா அவர் ஏற்கனவே பல விதமான முறையில் இருந்திருப்பாரு. அதை மனைவிட்ட வரும்போது சொல்லுவாரு.
ம்.
சில பெண்களுக்கு மார்பகத்தை சுவைக்கும் போது ரொம்ப இன்பம் கிடைக்கும். சில ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வாய் கிஸ் பண்ணுவாங்க, அதுல நிறைய இன்பங்கள் கிடைக்கும். சில ஆண்கள் வந்து வாய் வழியா பெண் உறுப்பை சுவைப்பாங்க, அதுல இன்பங்கள் கிடைக்கும். இதுல ஒரு சில பெண்களுக்கு ஒரு விதமான தொடு உணர்வு உண்டு.
ம்.
அதை கட்டிப்பிடிச்சி ரொம்ப நேரம் ஓரல் sex பண்ணி sex பண்ற ஆண்களும் இருக்காங்க. எடுத்த உடனே பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பை செலுத்துற ஆண்களும் இருப்பாங்க. இந்த ஓரல் sex பண்றவங்களுக்கு நிறைய வந்து டைமிங் கிடைக்கும்.
ம்.
ரொம்ப நேரம் ஓரல் sex பண்ணிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, நிறைய சுவைக்கிறது, இது மாதிரி sex புணர்ச்சியை தூண்டி அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கு நிறைய ஈரம் வரும். அந்த ஈரத்துக்கு அப்புறம் அவர் sex வச்சுக்கும் போது அது ஒரு சுகம் கிடைக்கும். அது மாதிரி நிறைய ஆண்கள் இப்ப இல்லை.
ம்.
ஈரம் வர்றதுக்கு முன்னாடி ஏஞ்சி ஓடி போயிடுறாரு, விட்டுறாரு அவரு.
அதுக்கு என்ன doctor காரணம்?
நரம்பு தளர்ச்சி, கைப்பழக்கம், போதை, கஞ்சா, அபின் எல்லாத்தையும் உடம்புக்குள்ள ஏத்தி அந்த நரம்பெல்லாம் ஆட்டி இப்படி ஆடும், கட கட கடன்னு கைகள்லாம் ஆடும், நடுக்கங்கள் உண்டாகி பொண்டாட்டிகிட்ட போய் இப்படி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தோன்னா ஒரு லீக் ஆயிடும்.
ஓ! அதான். ம். ம்.
அது மாதிரி இருக்காங்க. அதாவது பெண்களுக்கு வந்து முதுகுல, கழுத்துல, கன்னத்துல, கண்கள்ல, வாயில பலவிதமான உடல், தலை உச்சந்தலையிலேருந்து உள்ள காலில் கூட அடிபாதத்துல இருந்து கீழே வரைக்கும் முத்தம் கொடுத்துட்டு போற ஆண்கள்லாம் இருக்காங்க. அந்த நேரத்துல என்ன பண்ற ஏது பண்றேன்னு அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு சில பெண்களுக்கு மார்பகங்கள் சுவைத்தா இன்பமா இருப்பாங்க. வாய் வழியா வந்து புணர்ச்சி, பெண் உறுப்பு புணர்ச்சி பண்றவங்களும் இன்பமா இருப்பாங்க. அப்படி பல விதம் இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே நான் நிறைய சொல்லியிருக்கேன், சுத்தபத்தமா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? அது போல நான் அட்வைஸ் நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தலையணை மந்திரம் மூலியமா கேட்டு நல்லா இருக்காங்க. அது மாதிரி பெண்களுக்கு அங்கங்க உணர்ச்சி, தொடு உணர்வு உண்டு. அதை கண்டுபிடிச்சி ஆண்கள் சுகத்தை கொடுக்கணும், திருப்திப்படுத்தணும். ஏதோ வந்தோம் ஜாப்ல இருந்து டிஃபன் பண்ணோம், வாமா கூட்டு படுத்தோம், ஒரே நிமிஷத்துல விட்டோம், ஏஞ்சி போனோம், அப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா. பாவம், என்னத்தை புத்தி சொல்றது?
அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல புத்தி சொல்லுங்க சார்.
நான் என்ன சொல்லணும் சொல்லுங்களேன்.
எடுத்து சொல்லுங்க.
நிறைய சொல்லிட்டேன், சொன்னா கேட்க மாட்டேன்றாங்களே.
இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. இதுக்கப்புறமாவது கேட்டு ஒழுங்கா இருங்க. பாவம் பொம்பளைங்க எல்லாம்.
பாவம் பொம்பளைங்களா, பொம்பளைங்க பாவத்துல விழாதீங்க ஆண்களே.
விழாதீங்க ஆண்களே.
ஆமா, பெண்ணை சந்தோஷப்படுத்து, திருப்திப்படுத்து, பெண் போதும் விடுங்கன்னு சொல்ற அளவுக்கு பண்ணு.
கண்டிப்பா.
அது முழுமையா சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் உன் இல்லறம் நல்லா இருக்கும். நீ அரைகுறையா விட்டுட்டு போயிட்ட அப்படின்னா கண்டிப்பா அது வேதனை தான், உனக்கு சந்தேகம் வரும். ஆனா சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகத்துக்கு ஆளாச்சுன்னா குடும்பம் நிம்மதி இல்லாம போயிடும். அதான் தயவு செய்து பெண்ணுக்கு எந்த இடத்துல எந்த தொடு உணர்வு இருக்குன்னு அந்தந்த பெண்களுக்கு கணவனுக்கு தான் தெரியும். 5 விதமான பெண்கள் இருக்காங்கன்னு உதாரணம் சொன்னேன். 5 விதமான ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சிலருக்கு மார்பல் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. சில பேர் வலிக்குன்றதால தொடக்கூட விட மாட்டாங்க. சில பெண்கள் வாய் வழியா சுவைக்கணும், பெண் உறுப்பு பண்ணுவாங்க. சில பெண்கள் வந்து நிறைய முத்தம் கொடுக்கணும்னுவாங்க. பொசிஷன் இப்படி படுக்கணும் அப்படி படுக்கணும், நிறைய பொசிஷன்லாம் சொல்லி கொடுப்பாங்க ஆண்கள். ஒரு சில பெண்கள் ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் அப்படி பண்ணவே மாட்டான், போய் அவன் செக்ஸே வேணான்னு போயிடுவாங்க. அதெல்லாம் பல விதம் இருக்கு. அதை அறிந்து மனைவிகிட்ட சந்தோஷமா இருங்க. ஆனா நீண்ட நேரம் இருங்க. அப்படி நீண்ட நேரம் இருக்க முடியல அப்படின்னா என்கிட்ட கேப்சூல் இருக்கு. நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். ஒரே கேப்சூல் போட்டா போதும், 2 மணி நேரம். 2 மணி நேரத்துக்கு முன்ன போட்டு பாருங்க, நீங்க ரொம்ப நேரம் செய்யலாம். அந்த பொண்ணு மறுபடியும் இது எப்படா வரும்னு ஏங்கிட்டே இருக்கும். நீங்க வேலைக்கு போனா கூட வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மூடு ஏறும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு கேப்சூல் போட்டு கரெக்டா நீங்க ஒரு வாரத்துக்கு என்ஜாய் பண்ற மாதிரிலாம் கேப்சூல் வச்சிருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த கேப்சூல் வந்து எங்களுடைய கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா கொரியர் அனுப்புவோம். வெளிநாடு, இந்தியாவில் இருக்கிற எல்லாமே, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, வெளிநாடு எல்லா இடத்துலையும் இந்த மருந்து கொரியர் போய் நிற்குது. நீங்க அந்த கேப்சூல் சாப்பிட்டீங்க அப்படின்னா முழுமையா ஆண்மை பலம் வந்துடும். யானை பலம் சொல்றாங்கல்ல, அதை விட அதிகமா இருக்கும். நல்லா 2 முறை என்ஜாய் பண்ணலாம். விந்து உடனே வராது, விந்து கெட்டியா இருக்கும், ஆண் உறுப்பு பெருசாகும், சைடு எஃபெக்ட் கிடையாது. அதால இந்த கேப்சூல் வாங்கி இல்லறத்துல நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
doctor சொன்னது வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாத்திரை ஆர்டர் பண்ணுங்க. ஹஸ்பண்டுக்கு வாங்கி சொல்லிட்டும் கொடுங்க, சொல்லாமலும் கொடுங்க. ஆனா உங்களை விட்டுட்டு எங்கேயும் போடக்கூடாது. நைட்டு ஃபுல்லா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நைட்டு மல்லிகைப்பூ வாங்கி தூவி போட்டு போட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணா டவுட் இருந்தாக்கா வந்துட்டு கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம டெய்லி வந்து நம்ம Thalayanai Mandhiram ப்ரோக்ராம் வந்து பார்க்கறது மறந்துடாதீங்க. இது பார்த்தா தான் அடுத்தடுத்து என்ன ப்ரோக்ராம் வரப்போகுது, அடுத்தது நாங்கள் என்ன சொல்ல வரப்போறோன்ட்டு உங்களுக்கு ஆர்வமா இருக்கும். தயவுசெய்து வந்து இதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.